99 வருஷத்துக்கு குத்தகைக்கு நினச்சிக்கிட்டு இருக்காங்க சில கோமாளிகள், திமுக கோமாளிகள்.
சரி.
2026 தொடங்குகிற போதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி congress கட்சி 5 ஆண்டுகள் இவர்களுடைய ஆட்சி அவலத்தை லட்சணத்தை பார்த்தோம். இப்போ தவெகவுடைய நிலைப்பாடு சற்று வித்தியாசமானது. மாநிலத்திலும் கூட்டாட்சி, மத்தியிலும் கூட்டாட்சி. டார்கெட் செய்து அடிப்பதற்கு congress ஒரு சமயோசித சிந்தனையோடு தான் இப்போ களத்தில் இறங்குறாங்க. மரியாதைக்குரிய விஜய் அவருடைய தந்தையார் சந்திரசேகர் இந்த காலப்பகுதியில் 2 முறை டெல்லி போயிருக்கார். இது எப்போதுமே அதிமுக போடுற பிச்சைகள் தான் திமுக ஆட்சிக்கு வரும். பைத்தியக்கார பயலுக்கு இந்த நாட்டை இவ்வளவு சுரண்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இந்த ஆட்சிக்கு பேர் என்ன? இதில் 2.0 வேற. உங்களுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? இந்த கம்யூனிஸ்டவாதிகள்லாம் என்னடா அவங்க கடிக்கிற கொள்ளையில் உங்களுக்கும் கொடுக்குறாங்களா? நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிக்கிற நோக்கத்தில் தான் உருவாக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஊடகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, நான்காவது தூணுன்னு சொல்றோம் இல்லையா?
நிறைய பேர் வேலை போயிட்டானா அதுக்கு எப்படி நக்கன தூணுதான் அது. சிபிஐ விசாரணைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு பயலையும் காணுங்க. கோவணம் இருக்கா குண்டிலைன்னு பார்க்க நம்மளே தேடணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அரசியலில் இரண்டு பிரதான கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறத நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கோம். மற்ற கட்சிகள் தனித்தன்மையோட தனித்து நின்றாலும் கூட இந்த இரண்டு கட்சிகளுமே ஒரு கூட்டணி பலத்தோடு நிற்கிறத நம்ம கவனிச்சிருக்கோம். குறிப்பா இந்த திமுக congress கூட்டணியில இருந்து congress வெளியேறி தவெகவோடு இணைவதற்கான ஒரு மறைமுக பேச்சுவார்த்தை நடப்பதாக சமூக ஊடகங்கள்ல பேசப்படுது. சில அரசியல் மூத்த பத்திரிகையாளர்கள் அதுக்கான லீடை கொடுக்குறாங்க. என்ன சார் உண்மை அதுல இருக்கு?
ஒப்பந்தம் போட்டு அக்ரிமெண்ட் போட்டு 99 வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்ததை போல திமுக கூட்டணி அப்படியே உடைக்கவே முடியாதுன்னு சொல்லுகிற இடத்தில் இன்றைக்கு congress கட்சி அதனுடைய கூட்டணி தன்மையை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறது இரண்டாம் கட்ட தலைவர்களின் மூலமாக. ஒத்துக்கிறீங்களா?
ஓ ம் நிச்சயமா அதுதான் பேசு பொருளா மாறி இருக்கு.
ஒத்துக்கிறீங்கல்ல? அதை 99 வருஷத்துக்கு குத்தகைக்கு நினச்சிக்கிட்டு இருக்காங்க சில கோமாளிகள், திமுக கோமாளிகள்.
சரி. ம் ம்
அவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன், அரசியல் என்பது நிலையானதல்ல, மாறும். அது களத்திற்கு ஏற்றார் போல தன்னை மாற்றிக்கொள்ளும். இப்போ congress பேரியக்கத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு ரகசியமாக கிடைத்ததை கூட நான் ரகசியமாக சொல்லணும்னு நினச்சா கூட முடியாது. தளபதி விஜய் அவர்களும் ராகுல் காந்தியும் பலமுறை இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்னால் உரையாடல்களை நிகழ்த்தியது நன்கு எனக்கு தெரியும்.
ஊடகங்கள்ல பேசு பொருளா இருக்குது. பேப்பர் வரைக்கும் வந்துடுச்சு.
இல்லை முதல்ல இல்லை அதைத்தான் முதல்ல நம்ம தான் அதை சொல்கிறோம் வெளியில்.
ராகுலும் விஜயும் பேசினார்கள், பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. தெளிவுபடுத்தினது இல்லையா, நடந்திருக்கு. ஆமா, எஸ் எஸ்ன்னு சொன்னது நம்ம தரப்பு.
கரூர் சம்பவத்தில் நான் சொன்னேன், ராகுல் பேசி கொண்டிருக்கிறார். ராகுல் அதற்கான கண்டனத்தையும் தெரிவித்தார். பீகார் இந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது.
யார?
பீகார் தேர்தலின் போது அவர் அந்த வார்த்தையை உதிர்த்திருக்கிறார் பிரச்சாரத்தின் போது.
சரி. ம்.
நீங்கள் நன்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ திமுக கூட்டணி உடைவதற்கான தேவையை உணர்ந்திருக்கிறது.
உணர்ந்திருக்கிறது. ம்.
அது நீங்கள் வந்து இது ஆதவர்சனா பற்ற வைத்த நெருப்பு தான். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பயணிக்கிற போதே சொன்னார், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நிலைநாட்டுவோம் என்று சொன்னார். அதற்கு பிறகு அவர் கட்சியிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டார்கள், தூக்கி எறிந்தார்கள். அதற்காக ஆதவ் அர்ஜுனா ஒன்றும் பயந்து ஒளிந்து விடவில்லை. தமிழக வெற்றி கழகம் என்கிற தன்னிகர் இல்லா தமிழர்களுடைய அமைப்பை அவர் கைப்பிடித்து கொண்டார்.
ம்.
இன்றைக்கு அவர் தான் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர்.
ம்.
அவர் பேசிய பேச்சுக்கள் நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஆக காங்கிரஸும் அந்த நிலைப்பாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற நிலைப்பாட்டை இன்றைக்கு இரண்டாம் கட்ட congress பேர் இயக்கத்தினுடைய தலைவர்கள், ஒன்றும் காங்கிரஸுக்கு ஒன்றும் இங்கே பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது.
ம்.
பாஜகவிற்கு ஏதோ செல்வாக்கு இருப்பதைப் போல ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்குகிறார்கள்.
ம். ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1.6% congress, 1.4% பாஜக.
பாஜக. ம்.
இதை தாண்டி அவர்களுக்கு இங்கே வாக்கு வங்கி இல்லை என்பதை அகில இந்திய இரண்டு கட்சிகளும் உணர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் ஏன் தமிழ்நாட்டு கட்சிகள் அந்த இந்திய கட்சிகளோடு சவாரி செய்ய வேண்டும் என்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொள்வதற்காக.
ம்.
பிஜேபி பக்கம் போனால் அமைச்சரவையில் நம்மளுக்கு இடம் கிடைக்காதா என்று ஒரு பக்கம் பேசப்படுவதும், இன்னொரு பக்கம் காங்கிரஸோடு கூட்டணி சேர்ந்தால் மத்தியிலே நாம் ஆட்சியில் கூட்டணி ஆட்சி தத்துவத்தில் நம்மளுக்கு ஒரு 4-5 மந்திரி பதவிகள் கிடைக்காதா, ஸ்பெக்ட்ரத்தை போல இன்னும் பல கோடி ஊழல்களை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்றெல்லாம் தடுமாறுகிற கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
ம். சரி. ம். ம்.
நீங்கள் இப்போ இந்த அரசியல் சூழலை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026 தொடங்குகிற போதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வந்து சுக்குநூறாக உடைய இருக்கிறது.
ம். எப்படி, எந்த அடிப்படை? எந்த அடிப்படை?
congress இன்னைக்கு போர்க்குரல் எழுப்பியிருக்கிறது.
சரி, ஜனநாயக குரல்னு சொல்றாங்க அவங்க தரப்புல, ஜனநாயகம்ன்றாங்க.
ஜனநாயகம் ஏன்
கேட்கறது போராக மாறாதுல்ல, ஜனநாயகத்தோட கேட்கறோம்.
இல்லை? நான் என்ன கேட்குறேன்னா, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக காங்கிரஸும் திமுகவும் தொடர்ச்சியாக கூட்டணி வைத்து தமிழ்நாட்டை திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது. congress வேடிக்கை பார்க்கிறது.
10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாம இருந்தாங்க இல்லையா திமுக, அதையும் கணக்கெடுக்கணும் இல்லையா?
இல்லை, அப்பவும் கூட்டணியில் தானே
கூட்டணி இருந்தாலும் இவங்களே ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இருந்தாங்க.
இருந்தாங்க. இது எப்போதுமே அதிமுக போடுற பிச்சைகள் தான் திமுக ஆட்சிக்கு வரும். அது தெரியுமில்ல உங்களுக்கு?
சரி, நம்ம அதுக்குள்ள போவோம். இதுல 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 congress.
போங்க. இப்போ congress கட்சி 5 ஆண்டுகள் இவர்களுடைய ஆட்சி அவலத்தை லட்சணத்தை பார்த்துட்டு மோசமான ஊழல், எல்லா துறையிலும் ஊழல்,
சரி. சரி.
கொள்ளை அடிப்பதையே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை சுரண்டி குலுக்கிற கூட்டமாக திருட்டு மாடல் ஆட்சி.
சரி.
இல்லை 2.0 வேற, 2.0வா 0வா
2.0 அடுத்து நகர போறாங்க அப்படின்றாங்க.
நகரப்போகிறாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா தெரியாதா?
நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
6978 படுகொலைகள், அதை பெருக்கிக்குங்க ரெண்டா,
ஓ,
2.0னா தான்.
சரி.
34 ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கிறது, 68ஆ மாற்றிக்கங்க.
ஓ.
36 தமிழ்நாட்டில் இளம்பெண்கள் பாதுகாப்பற்ற சூழலில் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
அடுத்து 72ஆ மாற்றிக்குங்கோ.
ம்.
பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை 2000 கோடிக்கு நாங்கள் பேசினோம்.
ம்.
100 கோடி ரூபா லஞ்சம் வாங்கி 4 அமைச்சர்கள் பிரிச்சுக்கிட்டோம்.
ம்.
அது இப்போ உச்சநீதிமன்றம் ஓங்கி 4 அரை அரைஞ்சோன்னா அப்படியே கைவிட்டோம்னு சொல்கிறாங்க.
ம். சரி. ஆமா. ஆனா உறுதியாகல, அது கூட பேசப்பட்டிருக்கு.
பேசப்பட்டிருக்கு.
ம்.
100 கோடி வாங்கிட்டாங்க.
அது உறுதியாயிடுச்சு இல்லையா?
அது ஆயிடுச்சு.
அது முடிஞ்சிடுச்சு. சரி. ம்.
அடுத்து ஒரு திட்டம் இவங்க ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவாங்க.
சரி. ம்.
சொன்னால் ஆச்சரியப்பட மாட்டீங்களா?
ம்.
கடலில் மிதக்கும் வீடுகள்.
ஓ! கடல்ல. ம்.
கடலையே ஆட்டையை போடுவாங்க.
சரி, சரி. ம்.
அதுதான் 2.0.
ஓ!
ஏன்னா கழிவறைகளுக்கு ஒப்பனையறைன்னு ஒரு பேர் வச்சு 1000 கோடி ரூபா ஊழலை நம்ம பார்த்துருக்கோம். வச்சாங்களா இல்லையா?
ஆமா. இப்பவும் இருக்கு. ஒப்பனையர்ன்னு பேரோட இருக்கு.
4000 கோடி ஒதுக்கி நக்கரைச்சிட்டு போணுச்சுல சென்னை மாநகராட்சி.
ம். சரி.
போணுச்சா இல்லையா?
ம்.
4000 கோடி எங்கடானா அந்த இருக்குன்னு சொல்கிற கதை தான்.
இன்னும் வேலை நடந்துட்டு இருக்குன்றாங்க. 97% தான் முடிஞ்சிருக்குன்றாங்க.
இன்னும் 3% இருக்குது.
இருக்குன்றாங்க.
97% கொள்ளையடிச்சுன்னா இன்னும் 3% கொள்ளை இருக்குன்னு சொல்ல வராங்க.
ஓ!
அதான் 2.0 இருக்குல்ல என்னண்ணா, அது இன்னும் 3 மாதத்துக்குள்ள முடிஞ்சிடும் எல்லாமே.
இன்னும் 4 மாதம் இருக்குன்றதுனால. 4 மாதம். சரி.
இந்த மாதிரி இவர்கள் அடிக்கிற கொள்ளை இருக்குல்ல, நிறைய பேர் விஞ்ஞான கொள்ளைன்னு சொல்லுவாங்க. விஞ்ஞான கொள்ளைலாம் இல்லை, அவங்க அடித்த கொள்ளை எவனுக்கும் அன்னைக்கு விஞ்ஞானபூர்வமாக எதுவும் இல்லை, அதனால தெரியலை. இன்னைக்கு விஞ்ஞானங்கள் வளர்ந்துருக்கிறது, அதனால தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிடுச்சு. ம். ம்.
இப்போ நான் 2 விஷயத்தை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்.
ம்.
கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் மகாபலிபுரத்திற்கு பக்கத்தில் அமைத்திருக்கிற இந்த தருணத்தில் பல கோடி ரூபாய் அங்கே ஊழல் நடைபெறுவதாக நம்மளுக்கு செய்திகள் வருது.
கடல் நீரை குடிநீராக்குற திட்டத்துல ஊழல் நடந்துட்டு இருக்கு.
ஊழல் நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. சரி.
அதே மாதிரி எண்ணூரில் தெர்மல் 1, தெர்மல் 2, தெர்மல் 3 என்கிற 3 மின்சார உற்பத்தி நிலையங்களில் நிலக்கரியில் தயாரிக்கப்படுகிற சாம்பல்கள், நிலக்கரியில் உருவாகுகிற சாம்பல்களை கொள்ளையடிக்கிற கூட்டம் மிகப்பெரிய வலுவாக ஒரு லோடுக்கு 400 தான் கொடுக்கணும், ஆனால் 40,000 கொடுத்து எடுக்கிற சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறது இந்த திமுக அரசு. ஆதாரபூர்வமான ஆதாரத்தை நம்ம சேனலில் வெளியிடுறேன். என்னென்னா, அங்கே கோவிந்தசாமின்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் திமுக,
எங்க?
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம். சரி.
அவர் வந்து 50 டிப்பர் லாரியில் இந்த சாம்பலை எடுத்து விற்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அங்கே புதிதாக ஒரு இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலர் ரமேஷ், அவருடைய லாரிகள் இப்போ உள்ளே இறங்கிடுச்சு, கோவிந்தசாமியுடைய லாரிகள் வெளியில் போச்சு.
ம்.
இதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னா ஆவடி நாசர்
ம்.
அமைச்சர். ஏற்கனவே பல்ல பிடுங்கி திருப்பி இப்போ செட்டு பல் வச்சுக்கிட்டு உள்ள வர, செட்டு பல் வச்சுட்டு உள்ள வர ரீஎன்ட்ரி.
மறுபடியும் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு.
ஆக இந்த மாதிரி இடங்கள்ல மிகப்பெரிய கொள்ளை. இப்போ
ம்.
உங்களுக்கு ஒன்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட மாட்டீங்களா?
ம். சொல்லுங்க. ம். சொன்ன வரைக்கும் ஆச்சரியமா இருக்கு. இன்னும் ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு இணைப்பு பாலத்தை ஏவாவேலு தலைமையில் திறந்தாங்க.
சரி. ம்.
2021 அடிக்கல் நாட்டப்பட்டு 2024 திறந்தாங்க.
ம். 3 ஆண்டுகளுக்கு பிறகு
3 ஆண்டுகள் திறந்துட்டாங்கல்ல.
திறந்துட்டாங்க. திறந்துட்டாங்க.
3 ஆண்டுகளுக்கு பிறகு ஆற்றை காணும், ஆற்றுல இருந்த பாலத்தையும் காணும்.
எத்தனை கோடி தெரியுமா? 40 கோடி.
பாலமும் காணும், ஆறும் காணும்.
ஆறுங்க காணும்.
ஆறு இருந்தா தானே பாலம் கட்ட முடியும். அதுக்கு தானே தேவை.
இல்லை அங்கே காணும், அதுங்க இல்லை.
ஆனால் அதுவும் இல்லை. சரி,
இவங்க எப்படி நவீன கொள்ளை அடிக்கிறார்கள் என்பது 2021 அடிக்கல் நாட்டப்பட்ட இதே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டுறாரு. 23 கட்டி முடிக்கப்படுது. 110 கோடி ரூபாய் செலவில் 24 திறந்து வைக்கிறார். என்னன்னு கேட்பீங்களே?
என்ன?
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம்.
சரி,
25 வெடிச்சுக்கிட்டு பொழந்துக்கிட்டு நிற்கிது.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது
இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். என்னடா பண்ணுறீங்க நாட்டில்? அயோக்கியத்தனமான வேலைகளை தொடர்ந்து இந்த அரசியல் போக்கர்கள் செய்து கொண்டிருப்பதின் விளைவு தமிழ்நாட்டினுடைய சொத்துக்கள் சுரண்டி கொடுக்கப்படுகிறது.
இது எதுவுமே பெரிய ஊடகங்களை காட்டப்படுறது இல்லையா?
அதெல்லாம் காட்ட மாட்டாங்க.
எதனால? ஊடகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நான்காவது தூணுன்னு சொல்றோம்ல.
நிறைய பேர் வேலை போயிட்டானா அதுக்கு எப்படி நாளாகும்? நக்குன தூணு தான் அது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் இவ்வளவு பெரிய கொள்ளைகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவது உண்டு, நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிக்கிற நோக்கத்தில் தான் உருவாக்கப்படுகிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த அரசு, குறிப்பா இந்த அரசு.
குறிப்பாக இந்த அரசு எல்லாத்துலேயும் ஊழல்.
ம் ம்
அதான் நான் முதவே சொன்னேன், மிதக்கும் வீடுன்னு ஒரு திட்டம் கொண்டு வருவோம், அதில் கொள்ளையடிப்பான்.
ம்
நீங்கள் இவங்க என்ன, நான் இப்பொழுது சொல்லுகிறேன், கோடி கோடியாக கொட்டி மேம்பாலங்களை அமைக்கிற இந்த அரசு எல்லா மேம்பாலத்தின் மேலேயும் குருவிகள் எச்சமிட்டு அரசங்கன்றுகள் முளைத்திருக்கிறது, அரச மரங்களாக இருக்கிறது.
ம் ஆமா, அந்த ஓரங்கள்ல
ஒரு பையனும் அதை வெட்டலை. பாலங்கள் எல்லாம் பராமரிக்கப்படாமல் கிடக்கிறது. அப்படி என்றால் எதுக்கு தெரியுமில? வேறு இறங்கி உள்ளே போய் வெடித்து அது டேமேஜ் ஆகும்போது இது மக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததல்ல, ஆகையால் இதை இடிக்க உத்தரவு அப்படின்னு ஒன்று வருமா?
வரும் நிச்சயம். அதுக்கு ஒரு தொகை ஒதுக்குவாங்க, டெண்டர் போகும், அதுக்கு ஒரு டெண்டர் போகும்.
அதுக்கு இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா,
அப்போ அதை இடிக்கிறதுக்கு ஒரு தொகை, அதை கட்டுறதுக்கு ஒரு தொகை
சரி. ஆமா, அடுத்து பாலம் கட்டணும் இல்லையா? மக்கள் அவதிப்படுவாங்க இல்லையா? உடனே ஒரு தீர்வு கொடுக்கணும்.
கொடுக்கணும்ல. இதுதான்.
இல்ல, congress எக்ஸிட் எங்க இருக்குன்றதோட இதுல எங்க congress எக்ஸிட் எங்க இருக்கு?
நீங்கள் இந்த கேள்விகள் எதாவது congress திமுக பார்த்து கேட்டுச்சா?
கேட்கல, கேட்கவே இல்லை.
ஏன் கேட்கல?
குறிப்பா இன்னும் செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்கவே இல்லை.
அவர் செல்வ பெருந்தகையெல்லாம் ஒரு ஆள். செல்வ பெருந்தகை வந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்
அப்படி தன்னை உணர்ந்திருக்காரு.
இல்லை, அப்படி ஆயிட்டார்.
அப்படி ஆயிட்டார்.
உணர்வது வேறு, ஆவது என்பது வேறு.
சரி, முழுமையா சந்திரமுகியா மாறுறது இல்லையா? இது கிட்டத்தட்ட மாறிட்டாரு.
ஆமாம், மாறிட்டாருன்னு வச்சுங்களா, வே அப்படிங்கிறதான்.
சரி சரி.
இப்போ சென்னை மாநகரத்தில் தூங்கா வாகை நட்டுருக்குறாங்க.
ம்
ஏன் நட்டுருக்குறாங்க தெரியுமா?
எதனால?
மரம் பெருசாக நிழல் தருது இல்லை?
ஓ ம் சரி
நிழல் தருதா இல்லையா? தருது. சரி, ஒரு மழை பெஞ்சா ஒடிஞ்சிக்கிட்டு தூரோட கீழே விழுந்துடும் அந்த மரம்.
சரி.
அது அள்ளுறதுக்கு ஒரு தொகை,
ஆமா, கண்டிப்பா வண்டி வருமே, எடுக்க வண்டி வரும், டிரைவர் வருவார் அதுல.
வண்டி வரணும், வெட்டுறதுக்கு கூலி.
ஆமா.
அது என்ன, அந்த மரத்தை கொண்டு எரிக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? பலகை செய்ய முடியுமா? வாய்ப்பு இருக்கா? எதுக்கும் உதவாத தூங்கா வாகை சென்னை மாநகரத்தின் நடுவதை கொள்ளையடிக்கிற திட்டம் தான்.
ஓ, ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நான் கேட்குறேன், ஏன் கொன்னை மரம் நடலை, ஏன் வேப்ப மரம் நடலை, ஏன் வாகை மரம் நடலை, ஏன் வாதரசா மரம் நடலை?
ம்.
சொல்லுங்க இங்கே.
வருமானம் வராதுன்ற எண்ணம் தான். நல்ல எண்ணம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஏன் அதெல்லாம் நீங்கள் சென்னை சிட்டிக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிழற்குடைன்னு இருக்கும்.
ம்.
இருக்கா? எந்த நிழற்குடையாவது நிழல் தருகிறதா?
ம். ம்.
தரல. சரி, மழையாவது தாங்குகிறதா?
கிடையாது.
அது எதுக்கு? அது கொள்ளையடிக்க.
ஒப்பனை நிழற்குடைன்னு நினைக்கலாம், மாதிரி நினைக்கிறேன். எல்லாம் மாதிரி நிழற்குடை, மாதிரி கூட கிடையாது.
இல்லை இல்லை, அது ஒப்பனை கூட இல்லை. அது பெரிய பெரிய அப்படியே சில்வர் கம்பியில் போட்டு அப்படியே அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனுஷன் நிற்க முடியாது.
நிக்க முடியாது.
எதுக்குடா கட்டுறீங்க? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், ஈக்காட்டுத்தாங்கல் பேருந்து நிறுத்தம் இருக்குல்ல, அதை இப்போ உடச்சிட்டாங்க.
ம். ம்.
அடுத்து அப்படியே சைதாப்பேட்டை பேருந்து நிறுத்தத்தை உடைப்பாங்க. ஏன் புதுசாக கட்டுறாங்க?
ஓ,
இப்போ கட்டி அதை வந்து கொள்ளையடிக்கிறது.
திறந்து வச்சிருவாங்க அதை தேர்தலுக்கு முன்னாடி
இந்த 4 மாதத்துக்குள்ளே இவங்க எல்லா நக்குன வேலையும் பண்ணுவானுங்க. ஏன்னா ஏன் இவ்வளோ இந்த அக்வேர்டை நான் பயன்படுத்துகிறேன்னு சொன்னால், இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறவனுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுப்பதில்லை. மக்களின் சொத்தை இவ்வளவு மனசு இறங்கி கூட அடிக்காத கொள்ளை. அதிகாரிகளுக்கு 20% எல்லா இடத்துக்கும் கமிஷன், எல்லாருக்கும்.
எல்லாருக்கும். ம். ம்.
அரசியல்வாதிக்கு 30% கமிஷன்.
ஒரு கூட்டு சதி இல்லையா?
அப்புறம் மயிர்நாடா விளங்கும் பாலங்களும் கட்டடங்களும்.
ஒட்டுமொத்தமாக
பைத்தியக்கார பயலுக்கு இந்த நாட்டை இவ்வளவு சுரண்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இந்த ஆட்சிக்கு பேர் என்ன? இதில் 2.0 வேறு உங்களுக்கு
தயாரா இருக்கு.
வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு?
ஆனா இப்ப இந்த ஆட்சி 2.0 நகர்றதுக்கு கூட இருக்க கூட்டணியும் துணையா இருக்காங்க, நகர்றாங்க.
ஆமாம், நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கம்யூனிஸ்டவாதிகள்லாம் என்னடா அடிக்கிற கொள்ளையில் உங்களுக்கும் கொடுக்குறாங்களா? உண்டியல் குளிக்கிறது போதும் பண்ணமே இத்தனை காலத்துக்கு, அடிக்கிற கொள்ளையில் நம்மளுக்கு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு, எதுக்குடா உண்டியல் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டீங்களா? விடுதலை சிறுத்தைகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
ம்.
Congress விட்டுங்க, அது ஊருக்கு 2 ஓட்டு இருக்கும் தெரியுமில்ல உங்களுக்கு?
இருக்காங்க, இன்னும் பழைய ஆட்கள் இருக்காங்க. காமராஜருடைய ஆட்சி வரும் நம்பிட்டு இருக்காங்க இன்னும்.
87 வயசு ஒரு கிழவனுக்கு, கிழவி இருந்தால் 84 வயசு இருக்கும்.
சரி, இருக்கும்.
அது ரெண்டும் போய் ஓட்டு போட்டுட்டு வரும் கைக்கு. அதுவும் கை இருந்தால் தான் போடும்.
கை இருந்தா கூட்டணி மாறினா கதை முடிஞ்சுது, முடிஞ்சுது.
ஆமாம், அதுக்கும் போடாது. எனக்கு ஒன்றும் போங்கப்பா அப்படின்ட்டு வந்துடும்.
சரி சரி.
இதுதான் இந்த தேசத்தினுடைய நிலைமையாக இருக்கிறது.
இல்ல, இந்த congress தவெகவுக்கு பயன்படுமான்?
நல்ல கேள்வி. அதான் முதவே சொன்னேன்னா, மத்தியில் அதிகாரத்தை கைப்பற்றுகிற ஆட்சியாக congress இருக்கு.
சரி, இருக்கிறதா? இருக்கா? இருக்கா
பீகார் தேர்தலுக்கு பிறகு அது மாற்றம் நிகழ்வார்,
மாற்றம்? பீகார் தேர்தல மாற்றமா வருமா? முதல்ல மாற்றம் வரும்.
கண்டிப்பாக மாற்றம் இருக்கு.
சரி, அதனால
இப்போ தவெக என்ன யோசிக்கிறாங்கன்னா, அதிகார பகிர்வுக்கு அவங்க வர்றாங்க. மாநிலத்தில் நம்மாட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
தவெகவுடைய நிலைப்பாடு அது.
தவெக இப்போ தவெகவோட நிலைப்பாடு சற்று வித்தியாசமானது. மாநிலத்திலும் கூட்டாட்சி, மத்தியிலும் கூட்டாட்சி
அதாவது நிலைப்பாடை அறிவிக்கிற இடத்துல தவெக இருக்கு, கேட்கிற இடத்துல congress இருக்கு.
இருக்கு, congress இருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இன்னைக்கு அபரிமிதமான வளர்ச்சி, தேர்தலை சந்திப்பை புரட்சி தலைவர் கதை தான். 72 கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சி பிடிச்சிட்டார்ல, 5 வருஷம் மக்கள் களத்தில் தானே நின்னார் அவர்.
இப்போ விஜய் அவர்கள் 2 வருஷம் களத்தில் மக்களுக்காக நின்றுட்டார், போதுமானது.
அது போதுமானது
ஏன்னா அன்னைக்கு வந்து ஊடகங்கள் இல்லை, பெரிய பெரிய சேனல்ஸ் இல்லை, நேரடியாக லைவாக போனால் தான் மக்கள் ஏற்றுக்குவான்.
கிடையாது.
இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு பார்த்துறோம்.
கைபேசியிலே பார்த்துறோம் நம்ம.
அப்படிங்கும்போது அறிவியல் சாதனங்கள் காலத்தை சுருக்கி தந்திருக்கிறது.
இல்ல தொடர், தாவேக்காவே பலம் அப்படின்னு நீங்க முடிவான பிறகு இது எக்ஸ்ட்ரா லக்கேஜா எல்லாம் இருக்கும்ன்ற congress.
அது வேணும் தானே?
அதான் எதனாலன்னு கேக்குறேன். எக்ஸ்ட்ரா ஒரு லக்கேஜ் வேண்டுமான்ற?
அதான் வேணும். ஏன்னா தமிழ்நாட்டிற்கு தவெக பார்த்துக்கும், அகில இந்திய லெவலில் அந்த கட்சிக்கு தவெக பயன்படுதுல்ல.
நிச்சயம் வேண்டும். எப்படி இந்த முற்போக்கு அவங்க சிந்திக்கிறாங்க?
இல்லை, அவங்க என்னன்னா, நீங்கள் இப்போ தாவேக்கோடு கூட்டணி வச்சா ஒரு 10 எம்பி சீட்டு கொடுப்பாங்களா? அது பிரதமரை தீர்மானிக்குமா?
சரி,
அதற்காகத்தான் தாவேக்காவுடன் congress கூட்டணி.
இல்ல அவ்வளவு துணிச்சல் இருக்கா congress க்குன்னு ஒரு கேள்வி இன்னிலிருந்து பேச தொடங்கிட்டாங்க. திமுகவை விட்டு வெளியேறி மாற்று கட்சியோடு இணைவதற்கான ஒரு துணிச்சல் congress க்கு இருக்கா முதல்ல?
முதல்ல அதுக்கு வீரம் இருக்கணும்ல, அப்போ தானே துணிச்சல் வரும்.
நிச்சயம் இருக்கணும். ஆமா,
வீரமே இல்லை, அதான் பிரச்சனைங்க.
அதுதான் பிரச்சனை.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்களுக்கு துணிச்சல். இன்னொரு விஷயம் இதில் அடங்கியிருக்கு, கேரள அரசியல் தேர்தல் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும்.
ம் ம் ம்
கேரளாவில் வந்து விஜயினுடைய கட்சி வலுவாக இருக்கு கேரளாவில்.
கேரளால. சரி. ம்
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே மார்க்சிஸ்ட் வந்து தனியாக நிற்கிறாங்க, congress ஓட கூட்டணி இல்லை. தெரியுங்களா அது உங்களுக்கு?
ம் இந்த ஃபார்முலா அங்க செட் ஆகாது.
இங்கே அங்கே செட் ஆகாது.
ஆமா, அது வேற ஃபார்முலா டோட்டலா.
ஆமாம், அப்போ எதிரும் புதிரமாக இருக்கும்போது அந்த இடத்தை நிரப்புவதற்கு தவெக congress க்கு பயன்படுது, கேரளாவில் பயன்படுது.
அங்க எதிர் புதிரா நிக்கிற இடம் அது. சரி, அங்க கேரளாவில பயன்படுது.
அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தவெக கூட்டணியை தமிழ்நாட்டில் வச்சுக்கிட்டா மத்தியில் தமிழ்நாடு பயன்படுது, மாநிலத்தில் தவெக நமக்கு பயன்படுது. அப்போ 2 மாநிலத்தையும் டார்கெட் செய்து அடிப்பதற்கு congress ஒரு சமயோசித சிந்தனையோடு தான் இப்போ களத்தில் இறங்குறாங்க. திமுக கூட்டணி உடையுது.
இப்பதானே வீரம் இல்லை நீங்களே தொடர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
ஏன் யோசனை தான் சொல்கிறேன், சமயோசனை அது உண்டு, அது இருக்கு.
அது உண்டு
ஏன்னா சில அறிவியல் ஆய்வாளர்கள், அறிவியல் பூர்வமாக இயங்கக்கூடிய மனிதர்கள் ஒரு சில பேர் இருக்காங்க.
இருக்காங்க congress ல. சரி
அவங்க தான் இப்போ இதை சசிதரூர் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய ஆளுமையாக congress இல் வந்து இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
நீங்கள் அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதெல்லாம்
இல்ல நானும் நான் ரொம்ப நேரடியாக கேட்கிறேன் தொடர். பார்க்குற பலரும் வந்து கவனிக்கிறது தான். அழைப்புதலை கொடுத்தது யாருன்னு கேட்கிறேன். இவங்க அழைப்புதல் கொடுத்தாங்களா, அவங்க அழைப்புதல் கொடுத்தாங்களான்னு?
congress ஏ அழைப்பு கொடுத்துருக்கேன்.
அழைப்புதல் கொடுத்துட்டாங்க.
எப்படி கொடுத்தான்னு நான் சொல்கிறேன். விஜய் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தார்ல, முடங்கி இருக்கல, அவர் பல கட்ட வேலைகளை உள்ளே இருந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார்.
சரி,
அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
நான் பார்த்துட்டு இருக்கோம். தயாரிப்போட வந்துட்டாருன்னு தெரிஞ்சு மேடையில பேசும்பொழுது பொதுக்குழுல.
வந்துட்டார். இதுக்கு நம்ம பல வலையொலி தளத்தில் நான் பேசும்போது சொன்னேன், விஜய் அவர்களை நீங்கள் தொண்டர் படையை உருவாக்குங்கள்.
ம்
இப்போ மக்கள் படையை அவர் ஆரம்பிச்சிட்டார், தெரியும் தானே உங்களுக்கு?
ம்
19 காவல்துறை அதிகாரிகளை போட்டு வேலையை தொடங்கிட்டாங்க.
ம்
இந்த காலகட்டங்களில் ராகுல் காந்தி விஜயோடு நெருங்கிய தொடர்பில் இருந்து பேசி கொண்டிருக்கிறார். கட்சி எப்படி போயிட்டுருக்குங்க நிலவரம், எந்த மாதிரி சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது? ராகுல் காந்தி இந்த விடயத்தில் அவர் முத நாள் மட்டும் பேசினார், மறுநாள் எதுவுமே பேசலை. நிறைய பேர் என்ன எழுதுனான்னா, இந்த விஷயத்தை, கரூர் விஷயத்தை வந்து ஸ்டாலினிடம் கேட்டு தான் ராகுல் காந்தி பேசினார்லாம் செய்தியை போட்டாங்க.
ம்
அதெல்லாம் முற்றிலும் தவறானது, முழுக்க முழுக்க தவறானது.
சரி.
ஆக விஜய் அவர்களோடு, ஏன்னா விஜயும் ராகுல் காந்தியும் நெருங்கிய நண்பர்கள்.
கடந்த காலங்கள் நிகழ்வுல இருக்கு இல்லையா, சந்திப்பெல்லாம் இருக்கு, தொடர்ச்சி.
இல்லை அது தொடர்ந்து இல்லை அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். மரியாதைக்குரிய விஜய் அவருடைய தந்தையார் சந்திரசேகர் இந்த காலப்பகுதியில் 2 முறை டெல்லி போயிருக்கிறார் மரியாதைக்குரிய ராகுல் காந்தியை சந்திப்பதற்கு. தெரியுமா அது உங்களுக்கு?
அது எனக்கு தெரியாது, எனக்கு புதிதா இருக்கு.
ஆமாம். இப்போ இந்த சந்திரசேகரன் அவர்களும்
இல்ல, அப்பாக்கும் பையனுக்கும் செட் ஆகலன்னு பலர் பேசிட்டு இருந்தாங்களே,
அதெல்லாம் சும்மா இவங்கெல்லாம் அவிழ்த்து விட்ற, இப்போ பொண்டாட்டிக்கும் புருஷனுக்குமே செட் ஆகலைங்க.
பையனுக்கும் செட் ஆகல, பையனுக்கும் அப்பாவுக்கும் செட் ஆகலன்னா ஒரு முன்னணி ஊடக பத்திரிகை எழுதுறாங்க.
இதெல்லாம் என்ன தெரியுமில்ல? இல்லை அது என்ன தெரியுமில்ல, இந்த பத்திரிக்கை ரொம்ப ஸ்லோவாக வித்துட்டு இருந்துச்சு, அதை வியாபாரமாக்கணும்ல. திமுக ஐடிவிக்கு வேலையே அதுதான். நீங்கள் இந்த ஒரு மாத காலம் 24 நாட்களுக்கு 17.85 கோடியை பெண் நிறுவனம் யாருக்கு வழங்கியிருக்கிறது தெரியுங்களா? இந்த 200 ஊப்பிகளுக்கெல்லாம் 2 லட்சம் எதுக்காக வழங்கினான்னு தெரியுமா? சகட்ட மீனிக்கு என்னென்ன திட்டணுமோ திட்டு, அவமானப்படுத்து, கேவலப்படுத்து, இன்னும் காரி துப்பு, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் செய்.
திட்டுங்க,
இந்த காசு.
பணம் கொடுக்குறோம்.
இந்த ஒரு மாசமா இவங்க ஆடின ஆட்டமெல்லாம் சாதாரண ஆட்டம் இல்லை. சிபிஐ விசாரணைக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு பயலையும் காணுங்க. கோவணம் இருக்கா குண்டியிலன்னு பார்க்க நம்மளே தேடணும். எங்கே போனாங்கன்னே தெரியல. இந்த 200 ஊப்பிகள்லாம் பறிஞ்சு கட்டுக்கிட்டு பேசுனாங்கல்ல, கோயம்புத்தூர் சம்பவத்தை பேச சொல்லுங்க, பேசுவாங்களா?
சரி. ம்
காரைக்குடியில் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒரு பெண்ணு இடம் வாங்குறதுக்காக போகும்போது அந்த பெண்ணு அந்த ஒரு டிரைவர் இருக்கான். அந்த டிரைவரு வந்து கார் ஓட்ட சொல்லி கற்றுக்கிட்டு இருந்த பொண்ணோட அவனுக்கிட்ட அவன் வந்து இந்த பொம்பளைகிட்ட காசு வாங்கிட்டான். திருப்பி வாங்குறதுக்காக இவ வர்றா, அவன் கொடுக்கல, அவன்கிட்ட இல்லை. இவன் நைஸாக பேசி என்னன்னா காசு தொடர்ந்து கேட்குறா. சரி வா உனக்கு இடம் வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு கொண்டு விட்டான். இதை பற்றி பேசுமா திமுக ஆயிடுவீங்க. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து மிக மோசமாக இருக்கிற தமிழ்நாடு,
ம்
எங்கு பார்த்தாலும் கொள்ளைகள், எங்கு பார்த்தாலும் கொலைகள், பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாத நாடாக. நான் கேட்கிறேன், தேரா மன்னா செப்புவதுடையேன், யானோ கல்வன் யானே அரசன் நிலைகுலந்த பாண்டிய மன்னர் ஆண்ட புண்ணிய தேசத்துல எங்க நீங்கள் உங்களால் செய்ய முடியுமா?
கண்ணகி. ம்
ஆட்சியை திறந்துட்டு வீட்டுக்கு போவீங்களா? அக்கிரமங்களை தொடர்கிறது, ஆணவங்கள் நடக்கிறது. ஆனால் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இன்னைக்கும் வந்து என்ன பேச்சு பேசுகிறாங்க தெரியுமா? ஆதவர்ச்சனா முந்தா நாள் பேசின பேச்சு என்னாச்சு?
ஆமா, பேசினது பேச்சு பெரிய அளவுல பேசு.
ஏப்பா உங்கள் அப்பாவை கைது பண்ணும்போது நீங்கள் எங்கப்பா போனீங்க?
அதுக்கு நேத்துலேருந்து தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. இதுக்கு என்ன போடலாம்? இல்லை தலைவர் இங்கே தான் இருந்தார். ஏய், அவர் பஞ்சனப்பள்ளியை தாண்டி போயிட்டு இருக்கிறாரு பெங்களூருக்கு. அங்கே போனதுக்கு பிறகு தான் தெரியுது அப்பனை போட்டு இழுத்தேன். நான் என்ன கேட்குறேன்னா, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் கைது செய்ய போகிற காவல்துறையை பார்த்துட்டு சொன்னாங்க, கைது பண்ண வந்திருக்கிறீங்களா?
ஆமா. ம்.
ஆமாங்க. அமைதி உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க? உதவியாளரை கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ கொடுங்கப்பா. நான் குளிச்சுட்டு வந்துட்டுங்களா?
ம்.
குளிச்சுட்டு அவங்க வழக்கம் போல் எப்போதுமே கிளம்பி வந்தாங்க, கூட்டிகிட்டு போனாங்க, கைது பண்ணாங்க.
ஆமா. ம்.
பரப்பன அக்ராகர் வர போயிட்டாங்க.
போயிட்டாங்க. ஆமா. ம்.
ஒரு தலைமை பண்புக்கு தன்னிகர் இல்லா அழகு. ஐயையோ என்னைய கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு கத்துறேன் தலைமை பண்பா?
ம்.
உன்னை என்ன பண்ணிட்டாங்க?
ம்.
நீ ஆண்ட ஒரு முதலமைச்சர், உன்னை அவ்வளவு நொறுக்கிடுவாங்களா என்ன?
பண்ண முடியாது, தொடவும் முடியாது. ம். ம்.
அடுத்து 2006 தேர்தலுக்கு ஆயத்தமாகறாங்க அலறி.
ஓ, அது காணொலியா பரப்பப்பட்டது இல்லையா?
ஆமாம், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2001ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்தது.
ஆமா, சன் டிவில. ம்.
ஸ்டாலின் ஓடிட்டார், பஞ்சனப்பள்ளியில் போய் நிற்கிறாரு. எங்கே? பெங்களூருக்கு நுழையிறதுக்கு.
பெங்களூர்ல சகோதரி வீட்டுக்கு போனதா சொல்றாங்க.
என்ன அதுக்கப்புறம் மக்கிய நாள் கைதெல்லாம் ஆகலப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாப்பா, ஏதோ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் வந்து நேராக ஐஜி ஆஃபீஸ்க்கு போய் நேரடியாக போய் ஆசரானாராம்.
ம்.
உங்களுக்கு இவங்க கதையெல்லாம் கேட்டால் மாண்புமிகு இன்றைய துணை முதலமைச்சர்
ம். ம். ம்.
போயிட்டு நாளைக்கு காலைல வாங்க. இல்ல இல்ல நாங்க அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். அதெல்லாம் இப்ப பண்ண முடியாது, போயிட்டு காலைல வாங்க. உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது அப்பா அப்பா ஊர்ல இல்ல, நான் வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு நினைச்சிட்டேன். நான் வந்து இல்ல அப்பா வீட்டுல உள்ள தூங்கிட்டு இருக்காங்க, போயிட்டு காலையில வாங்க. இல்ல இல்ல எழுப்புங்க, அரெஸ்ட் பண்ணி ஆகணும், அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்புறம் போய் உள்ள போய் அம்மாட்ட போய் இந்த மாதிரி போலீஸ் வந்திருக்கு, அப்பா அரெஸ்ட் பண்ணணும்னா. அப்பா தான் ஊர்ல இல்லையா? ஐயா அப்பா ஊர்ல இல்லையா? நான் அப்பா உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவனுக்கு நான் சொல்ல நம்பிட்டாங்க போலீஸ். அதனால வீட்டுக்குள்ள வந்து சர்ச் பண்ணி அவர் ஷூ ரேக்கெல்லாம் திறந்து பார்த்தாங்க, அப்பா உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு. போயிட்டு நாளைக்கு காலைல வாங்க.
ம். ம்.
இல்ல இல்ல.
மகன் ஒப்புதல் வாக்குமூலம். அப்பா இல்லை. அதில் இன்னொரு நக்கலான விஷயம் இருக்குது தெரியுமில்ல உங்களுக்கு? அப்பா வீட்டுக்குள்ளே இருப்பாருன்னு தான் நான் நினச்சி உள்ளே போயிட்டேன், போலீஸ்கிட்டையும் தகவல் சொல்லிட்டேன். உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அப்பா அவரு பெங்களூர் கிளம்பி போயிட்டாருப்பா, ஊருக்கு கிளம்பி போயிட்டாருப்பான்னு. இதுலேருந்து புரியுதா உங்களுக்கு? அப்போ ஆதவர்ஷன் நான் பேசுனது உண்மை தானே? இதுக்கு எதுக்குடா நெட்டிசன்ஸ்களை உருவாக்குறீங்க நீங்கள்?
தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க, இப்பவும் எழுதிட்டு இருக்காங்க.
அப்போ இந்த ஆதாரம் என்ன? 2001 இவருக்கு என்ன வயசு இல்லாமல் இருந்தாரா? 26 வயசு வருது. அப்போ யாரை ஏமாற்றுகிறார்கள் இவர்கள்?
ம்.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, அதிமுக என்கிற அசைக்க முடியாத பெரியக்கம் பல தலைவர்கள் ஆண்டாலும் கூட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிடம்னா நிறைய பேர் கேட்டான், செங்கோட்டையன் நீக்கிட்டா கட்சி போச்சு, ஓபிஎஸ் போயிட்டார்.
ம். சரி. ம். ம். ஒரு அணியை உருவாக்கிட்டார், எதிரணி தயாராயிடுச்சு.
ஒரு வரலாறு இருக்கிறது. எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணை ஆளுகிற போது எஸ்டிஎஸ் என்கிற டெல்டா மாவட்ட அமைச்சர் கணக்கு கேட்டு வெளியில் போனார். கருணாநிதி தான் அதுக்கும் காரணம்.
ம்.
அப்போ அதிமுக ஒளிஞ்சு போகலை.
சரி.
ஜானகி ஜெயலலிதா என்கிற இரட்டைப்புறா சேவலுங்கிற போது கூட ஜேவல் செய்தது.
இரட்டை அணி. ம்.
ஜெயலலிதா கட்டுப்பாட்டுகள் கட்சி வந்தது,
அவங்களே முன் வந்து கொடுத்துறாங்க அந்த அம்மாவை.
கொடுத்துட்டாங்க.
ம்.
RM Veerappan, Su Thirunavukkarasu, KKSSR, Sattur ராமச்சந்திரனா அவர்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாமரைக்கனி, முத்துசாமி, ஏவா வேலு,
ம். ம்.
ரகுபதி,
ம். இன்னைக்கு அமைச்சர் இவங்களா இல்லையா? ம்.
அன்னைக்கு கண்ணப்பன், இன்னைக்கு ராச கண்ணப்பன்.
சரி. ம்.
இவ்வளவு பேர் கட்சியை விட்டு போனதற்கு பிறகும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கடலிலும் மூழ்கவில்லை. இரட்டை இலையை ஒற்றை இலையாக மாற்றுவதற்கு ஒரு பயலும் இல்லை. செங்கோட்டையன் போயிட்டா செதறிடுமா?
ம்.
முதவே சொன்னதான், என் தங்க தலைவனை உருவாக்கிய தானை தலைவன் எம்ஜிஆர் உருவாக்கிய இரட்டை இலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பக்கம் இருக்கிறதோ அதுதான் அதிகாரத்தை வெல்லும் என்பதை நான் முடிவாக தெரிவிச்சுக்கிறேன்.
ம். நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.